யார் பிறரை மன்னிக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்கள்தான் மன்னிக்கவும் படுகிறார்கள்னு சொல்லுவாங்க. அவர் ஒரு சூஃபி ஞானி, அவர் ஒரு கடை நடத்திட்டு இருக்காங்க. அந்த கடையில வர்றவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்கள ஏமாத்துறதுக்காக இந்த செல்லாத காசுகளா கொடுத்து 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 அவரை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அவருக்கு தான் வாங்குறது செல்லாத காசுன்னு தெரியும், இவங்க தன்னை ஏமாற்றுறாங்கன்னு தெரியும். இருந்தாலும் கூட அவர் எந்த கேள்வியும் கேட்காம அவங்களுக்கு நல்ல பொருட்களாவே கொடுத்து அனுப்புவார். இந்த சூஃபி ஞானி கடைசி தருவாயில, வாழ்க்கையினுடைய கடைசி தருவாயில மரண படுக்கையில இருக்கார். இந்த மரண படுக்கையில் இருக்கும்போது கடவுளுக்கு கட்டளையிடுறாருங்க. கடவுள்கிட்ட சொல்றாரு, நான் எப்படி செல்லாத காசுகளை வாங்கி கொண்டு மக்களிடம் கணக்கு வழக்கு பார்க்காமல் இருந்தேனோ அது போல நானுமே ஒரு செல்லாத காசு தான். இந்த செல்லாத காசை நீ ஏத்துக்கணும் இறைவா, இந்த செல்லாத காசை நீ ஏத்துக்கணும், என் வாழ்க்கையில வரவு செலவு கணக்கை பாத்துறாத இறைவான்னு இறைவனுக்கு கட்டளையிடக்கூடிய நபராக சக மனிதர்கள் மீது அன்பு செலுத்தக்கூடிய ஒருவரால் மட்டுமே இருக்க முடியும்னு இந்த சூஃபி கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஒருவன் சக மனிதர் மீது அன்பு செலுத்தினால் அவனால் இறைவனிடம் கட்டளை செலுத்த முடியும். செல்லாத பணமாக இருக்கக்கூடிய நம் வாழ்க்கை இறைவனின் பாதங்களுக்கு செல்லும் குணமாக மாறும் என்கிற மிகப்பெரிய பாதையை அன்பு நமக்கு சொல்லித் தருகிறது.